கைஸ், இப்போ டாடா மோட்டார்ஸ்லேருந்து ACE PRO அப்படின்ற வண்டி லான்ச் ஆகிடுச்சு தமிழ்நாட்டில். ஒரு 3 ஃபியூவல் வேரியண்ட்டில் வந்து இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. ஒன்று பெட்ரோலு, ரெண்டாவது பை ஃபியூவலு, மூணாவது EVல இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ஆரம்ப விலையாக 3.99 லட்சத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த 3 வண்டியும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒவ்வொரு வண்டியிலையும் ஒரு சில சிறப்பம்சங்கள் இருக்குது, அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஃபஸ்ட்டு நம்ம பெட்ரோல் வண்டியிலேருந்து பார்ப்போம். அதுதான் இருக்கிறதுலே பேசிக் வேரியண்ட்டு. அந்த வண்டியில் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குது, அது வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட்டில் எப்படி வந்து இது செக்மெண்ட் ஃபஸ்ட்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் கொடுத்துருக்காங்க, அந்த விஷயத்தை வந்து மெயினாக இதில் பார்ப்போம் வாங்க.
இந்த 3 வீலர் ஓட்டுனா எனக்கு வருமானம் போத மாட்டேங்குது.
சோமு, 4 வீலர் வண்டி வாங்கு, வருமானத்தை கூட்டு. டாடா ACE PRO வாங்கு. இப்ப சின்ன முதலீட்டுல பெரிய வருமானம் ஈட்டுங்க. அதோடு சிறந்த ட்ரக்ஸை தயாரிக்கும் டாடாவின் நம்பிக்கை.
கைஸ், இதுதான் டாடா மோட்டார்ஸ்லேருந்து வரக்கூடிய ACE PRO அப்படின்ற முதல் பேசிக்கான ஒரு வண்டி. இருக்கிறதுலே காஸ்ட் கம்மியாக இந்த வண்டியை தான் லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க 3.99 லட்சத்துக்கு. இப்போ இந்த வண்டி வந்து செக்மெண்ட்டில் எப்படி பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதோட ப்ரைஸ் ரேஞ்சை விட கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தியாக கூட வண்டி இருக்குது. ஆனால் சிங்கிள் சிலிண்டரில் தான் அந்த வண்டி இருக்குது. இந்த வண்டி வாங்கும்போது நமக்கு 2 சிலிண்டரில் இந்த வண்டியோட இன்ஜின் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு 694 cc engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமாக 22.3 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 55 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜினாக வந்து இதில் இருக்குது. பட் வந்து உள்ளே உட்காந்து ஓட்டும் போது நார்மலாக ஒரு ஆட்டோவில் ஒருத்தர் வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். பட் இதில் 2 பேர் உட்கார்றதுக்கான கேபின் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராஷ் டெஸ்டட் கேபின், SUV கேட்டகரியில் கிராஷ் டெஸ்டட் கேபின் அப்படின்றது ரொம்பவே அரிது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இதில் ஒரு டிரைவர் ப்ரொடெக்ஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காக கிராஷ் டெஸ்டட் கேபின் அப்படின்றது ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. ரெண்டாவது, இந்த வண்டியோட இன்ஜினை கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம இதே வண்டியில் வரக்கூடிய பைஃபியூவல் வேரியண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதோட இன்ஜினோட டீட்டெயில்ஸையும் நான் சொல்லும்போது ரெண்டு இன்ஜினும் சேம் தானா, ரெண்டும் ஒரே மாதிரி பவர் ப்ரொடியூஸ் பண்ணுதா அப்படின்றத அதில் வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ACE PRO வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டாக இவ்வளோ காஸ்ட்டு கம்மியாக வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுலையும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ நார்மலாக புதுசாக வந்து ஒருத்தவங்க வந்து தொழில் தொடங்கி உள்ளே வந்து பிஸ்னஸ்குள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ இருக்க மார்க்கெட் வண்டிகளை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஒன்று 3 வீலருக்கு போனோம், இல்லை 4 வீலருக்கு வந்தால் ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்றது அதிகமாக தான் இருக்குது. அப்போது இந்த இதில் வந்து நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, சில பேர் என்னோட ரியல் டைமில் வந்து நான் பார்த்த சில பேர்லேயே அதாவது லோன் போட்டு வண்டி வந்து எடுக்கிறாங்க. பட் வந்து இஎம்ஐ அப்படின்னு சொல்லி கட்டும்போது அந்த இடத்துல சின்னதாக வந்து தடுமாற்றம் அப்படின்றது இருக்குது. அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுற நிறைய பேரை வந்து நான் பார்த்துருக்கேன். அப்போது இந்த டாடா ACE PRO இந்த வண்டியில் பெட்ரோல் வேரியன்ட் இந்த வண்டி 3.99 லட்சத்துக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து ஈவன் நம்ம எடுத்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் கூட இஎம்ஐ கட்டும்போது கூட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட இது இருக்குது. கைஸ், ரெண்டாவது நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்க அப்படின்னா அதே ஏஸ் ப்ரோவில் பைஃபியூல் வண்டி வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் இதோட ஃபியூவல் மட்டும் சேஞ்ச் வந்து இருக்குது. இதோட தொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 750 கிலோ பேலோடு அப்படின்றத ஏற்றிக்க முடியும். அதே மாதிரி இந்த வண்டியோட GVW பார்த்தீங்க அப்படின்னா 1535 கிலோ GVW வந்து வருது. 12 இன்ச்சு டயர் தான் இதுலையும் கொடுக்குறாங்க. எல்லாமே ஓகே. பட் இந்த பைஃபியூவல் எந்த விதத்தில் வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய அந்த மற்ற செக்மெண்ட்டில் உள்ள வண்டிகளில் அதுலேயும் வந்து உங்களுக்கு பெட்ரோல் அப்படின்றது தான் ஒரு எமர்ஜென்சி ஃபியூவலாக வந்து இருக்கும். அந்த எமர்ஜென்சி ஃபியூவலோட டேங்க் எப்பயுமே சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா இது பெரும்பாலும் வந்து சிஎன்ஜியில் ஓடக்கூடிய ஒரு வண்டி. அந்த பெட்ரோல் வந்து எப்பயுமே ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா வந்து ஒரு ஹாஃப் டேங்காச்சும் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறது சாத்தியமற்றது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் போடுறதே வந்து ஒரு 2 லிட்டரோ இல்லைன்னா வந்து 5 லிட்டரோ தான் வந்து நம்ம பெட்ரோல் வந்து போட்டு வைக்க போகிறோம். அப்படி வந்து கம்மியாக போட்டு வைக்கும்போது நம்ம ரெகுலராக வந்து வண்டியை ஸ்டார்ட் ஆகிறதே பார்த்திங்க அப்படின்னா அந்த வண்டிகளில் பெட்ரோலில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த சமயத்தில் ஏதாச்சும் ஒரு சமயத்தில் பெட்ரோல் வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் இந்த வண்டியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிஎன்ஜிலேயே டேரெக்டாக வண்டி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ஈவன் அந்த எமர்ஜென்சி ஃபியூல் அப்படின்றது இல்லைன்னா கூட இந்த வண்டியில் வந்து சிஎன்ஜியை வச்சே வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வண்டி சிஎன்ஜியில் ஓடிக்கிட்டே இருக்குது சமயத்தில் வந்து சிஎன்ஜி முடிய போகுது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பெட்ரோலுக்கு அதுவே ஷிஃப்ட் ஆகிக்கும். நம்ம பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி மாற்றணும் அப்படின்ற ஒரு நீடு இல்லாத மாதிரி இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இப்போ பை ஃபியூவலும் இருக்குது, பெட்ரோல் இன்ஜினும் வந்து நம்ம பார்த்துருப்போம். ரெண்டுத்தோட இன்ஜினும் வந்து சேம் இன்ஜினா, பவர் ப்ரொடக்ஷன் வந்து சேமாக இருக்கா அப்படின்றத சொல்கிறதுக்காக இந்த வண்டியோட இன்ஜினோட ஸ்பெக்கையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் கொடுத்துக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா பியூர்லி சிஎன்ஜியில் வந்து ரன் ஆக போகுது மோஸ்ட்லி. பட் பவர் வைஸ் வந்து சேஞ்ச் இருக்கா, டார்க் வைஸ் சேஞ்ச் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் கொடுக்கக்கூடிய இன்ஜின் 2 சிலிண்டர் இன்ஜின் 694 cc வந்து இன்ஜினாக இதில் கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக 19.1 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 51 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு திறன் கொண்ட ஒரு இன்ஜினை தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே வந்து இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் தான். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்பர்சன் காயில்டு சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு காயில்டு சஸ்பென்ஷன் ஸ்ப்ரிங்கு தான் வந்து ஃப்ரண்ட்லலாம் வந்து வருது. பேக்லேயும் அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் உள்ளே உட்காந்து டிரைவிங் கம்ஃபர்ட் அப்படின்றதும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ சொல்லப்போனால் ஒரு ஆட்டோலேருந்து ஒரு ஃபோர் வீலருக்கு வந்து கன்வெர்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த வண்டியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதோட இன்ஜின் வந்து சிஎன்ஜியில் ரன் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் வந்து அந்த வைப்ரேஷன், ஹார்ஷ்னஸ், நாய்ஸ் அப்படின்றது எல்லாமே கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இதெல்லாமே வந்து ஒரு அட்வான்டேஜாக தான் இந்த வண்டிகளில் இருக்குது. கைஸ், இப்போ இந்த வண்டியோட தொட்டியோட சைஸை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு 6.5 அடி நீளம், 6 அடி நீளம், அதே மாதிரி 4.7 அடி அகலம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த தொட்டியோட சைஸ் இருக்கு. இதுல வந்து அதிகபட்சமா 750 கிலோ வந்து பேலோடு உங்களால் ஏற்றிக்க முடியும். கைஸ், இப்போ வந்து ஃபைனலாக மூணாவது வேரியன்ட், அதாவது ஏஸ் ப்ரோல EV வண்டியும் வந்து இருக்கு. இதுதான் வந்து கடைசியாக மூணாவது வேரியன்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதோட சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே செக்மெண்ட்லேயே இருக்கிறதுலே லோவஸ்ட் காஸ்ட்ல கிடைக்கக்கூடிய ஒரு 4 வீலர் EV அப்படின்னா இந்த வண்டியை வந்து நம்ம சொல்லலாம். இதோட பட்ஜெட் அப்படின்றது பை ஃபியூவலை விட ஒரு 1,20,000 ரூபா அதாவது எக்ஷோரூம் ப்ரைஸில் 1,20,000 ரூபா அதிகமாக இருக்க மாதிரி விலை வந்து நிர்ணயிச்சு வச்சிருக்காங்க. இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. 14.4 கிலோவாட் அவர் பேட்டரி. அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுத்துருக்கக்கூடிய பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 29 கிலோவாட் பவரையும் பீக் பவரையும் அதே மாதிரி 104 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு மோட்டார் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்மூத்தான ஒரு பிக்கப்பு. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக கியர் இல்லாமல் நாப்லேயே வந்து கியர் ஷிஃப்ட் வந்து பண்ணிக்கலாம். கிளச்லெஸ் வண்டி, டயர்ட்லெஸ்ஸாக வந்து நம்ம வந்து ஓட்டிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்றது இந்த வண்டியோட ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. ஃபைனலாக இந்த வீடியோ வந்து நான் கன்க்ளூட் பண்ணுற விதமாக ஒவ்வொரு வண்டியோட ப்ரைஸையும் திருப்ப சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய பேசிக்கான வண்டி 3,99,000 அப்படின்ற எக்ஷோரூம் ப்ரைஸில் அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க. பெட்ரோல் வேரியண்ட்டாக இருக்குது இந்த ஏஸ் ப்ரோவில். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பைஃபியூவல் வண்டி சிஎன்ஜியும் இருக்குது, அதே மாதிரி பெட்ரோலும் வந்து போட்டுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனோட அந்த வண்டி வந்திருக்கு. அந்த வண்டியோட காஸ்ட்டு நார்மலான பெட்ரோல் வேரியண்ட்டோட 1 லட்சம் ரூபாய் அதிகம். அதாவது 4,99,000, அப்ராக்சிமேட்டாக 5 லட்சம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம் எக்ஷோரூம் ப்ரைஸு. அதுலேருந்து இந்த EV வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1,20,000 பைஃபியூவலோட ரேட்டு ஜாஸ்தி அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 6,20,000 அப்படின்ற மாதிரி எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து வச்சுக்கலாம். இதுதான் இந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒவ்வொரு வண்டியில இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை மட்டும் நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் மனசில் வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த வண்டியோட பேரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியை கூடிய சீக்கிரம் வந்து நான் கொண்டு வரேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.